வணக்கம் நண்பர்களே. மழை முடிந்த பின்பு குடை நமக்கு சுமைதான் என்று முகநூல் நண்பர் ஒருவர் பதிவிட்டிருந்தார். அது சரியா என்று யோசித்து பார்த்தேன். என் மனதில் தோன்றியதுதான் இந்த பதிவு. மழை வரும் என்று தெரிந்தாலோ, மழையில் நனையக்கூடாது என்று நினைத்தாலோ முன்னெச்சரிக்கையாக குடையை துணையாக எடுத்து செல்வது மனித பழக்கம். அந்த குடை மழையிலிருந்து நனையாமல் நம்மை காக்கிறது. மழையில் நனைந்து அதனால் உருவாகும் சுகாதார கேடுகளுக்கு அது நம்மை விலக்கி பாதுகாக்கிறது. அதேபோல் சுட்டெரிக்கும் வெயிலிலும் அது நமக்கு உதவுகிறது. நம்மோடு பயணிக்கும் அந்த குடையின் பாதுகாப்பில் கொளுத்தும் வெயிலானாலும் சரி, கொட்டும் மழையானாலும் சரி, அதன் உதவி பெரியதாக தெரியும். ஒருவேளை சுட்டெரிக்கும் வெயில் கொஞ்சம் தணிந்தாலோ, கொட்டும் மழை குறைந்தாலோ, அல்லது சுத்தமாக நின்று விட்டாலோ குடையின் தேவை நமக்கு இருக்காது. ஆனாலும் இத்தகைய சூழல்களில் இருந்து நம்மை காத்த அந்த குடைக்கு நாம் நன்றி சொல்வதே இல்லை. வீட்டை அடைந்ததும் தூக்கி எறிந்து விடுகிறோம். அடுத்த முறை உதவுமே என்று கூட நினைக்காமல் அதனை பாதுகாப்பான இடத்தில் கூட வைப்பதில்லை. தேவை வரும்போது தேடி போகிறோம். ஒருவேளை அந்த நேரத்தில் அது கிடைக்கவில்லை என்றால் வரும் கோபத்தில் வீட்டில் உள்ளவர்களை திட்டி தீர்க்கிறோம், நம் மீது தவறில்லை என்பது போல. குடை சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் வாழும் மனிதர்களில் பலர் தங்களுக்கு தேவைப்படும் போது நம்மை பயன்படுத்தி கொண்டு விட்டு தேவையில்லாத போது நம்மை சுமையாக நினைத்து கழற்றி விட்டு விடுவார்கள் என்பதுதான். இது குடையின் மூலம் நான் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடம். மனிதர்களை மட்டுமல்ல, இறைவனை கூட தேவை இருக்கும்போது தேடி ஓடி அவரின் பெயரை பயன்படுத்தி அதன் மூலம் ஆதாயம் அடைந்துவிட்டு தேவை முடிந்ததும் அவரிடமிருந்து விலகி அவரை விலக்கிக் கொள்ளும் விந்தை மனிதர்களை என்ன சொல்வது? அந்த இறைவன்தான் மீண்டும் காப்பாற்ற வர வேண்டும், அடுத்த மழைக்கு உதவும் குடையைப் போல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.